வணக்கம், ஜெய்ஹிந்த். 2014 நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு எப்பெல்லாம் பாஜக ஜெயிக்குதோ அப்பெல்லாம் வந்து தேர்தல் வாக்குப்பதிவு மின்னணு எந்திரத்துடைய செயல்பாடை பற்றியும் அதை ஹேக் பண்ணி தான் பிஜேபி ஜெயிச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விவாதங்கள், கருத்துக்கள் பரவலாக இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது எல்லாமே அடிப்படை ஆதாரம் இல்லாத திட்டமிட்ட விஷம பிரச்சாரம் தான் அப்படிங்கிறது இப்போ நிரூபணமாயிருக்கு. 2024 நடந்து முடிஞ்ச இந்த நாடாளுமன்ற தேர்தல் பல கட்டமாக நடந்துட்டு இருக்கும்போது மகாராஷ்டிராவில் வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்குப்பதிவு மையத்தில் வந்து ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வந்து ஒரு வாக்குப்பதிவு தடைப்பட்டதாகவும் அதை அடிப்படையாக வச்சு இப்படித்தான் எல்லா இடத்துலையும் நடக்குதா, இதை தான் வந்து வாக்குப்பதிவு எந்திரத்தோட செயல்பாடுகளை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்புறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் பரவ ஆரம்பிச்சது. மிட்டேங்கிற செய்தி ஊடகம் அதை செய்தியாக வெளியிட்டு வாக்குப்பதிவு எந்திரத்தினுடைய செயல்பாடு பற்றியும் பாஜகவுடைய தேர்தல் வெற்றியுடைய நம்பகத்தன்மை பற்றியும் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தது. இதுக்குன்னே காத்திருந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய அந்த RSB Bharathi சொன்ன அந்த ஊடகங்கள் வந்து களத்துல வந்து இறங்கி விவாதிக்க ஆரம்பிச்சது. நாங்கள் 2014 இருந்து இதைத்தானே சொல்லிட்டு இருக்கோம், நீங்க யாருமே எங்க பேச்சை நம்பலையே, இப்போ ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதே மிட்டே அப்படின்ற அந்த செய்தி ஊடகம் வந்து இப்போ வந்து அவங்க போட்ட செய்தியை வந்து தவறான செய்தி அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததோட அவங்களுடைய அந்த அதிகாரப்பூர்வ பக்கத்துல இருந்து அந்த தவறான செய்தியை வந்து நீக்கவும் செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த செய்தியை அப்ப போட்டது தலைப்பு செய்தியா போட்டவங்க இப்போ ஒரு பெட்டி செய்தியா போட்டு அதை வந்து பேருக்கு இது பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப கூட மன்னிப்பு கேட்கல. இதுவும் தேர்தல் கமிஷன்ல இருந்து நீங்க வெளியிட்ட செய்திக்கு வந்து ஒன்று ஆதாரத்தை கொடுங்க, இல்லை நீங்க சொன்ன விஷயத்தை வந்து நிரூபிங்க அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டீஸ் வந்ததுனால மட்டும்தான் அதையும் அவங்க செஞ்சிருக்காங்க. இல்லைன்னா அதை செஞ்சிருக்க போறதில்லை. ஆனா ஒரு சக ஊடகத்துல ஒரு செய்தி வருதுன்னும் போது அதை உறுதிப்படுத்திக்கணுன்ற அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம அதை வச்சு இங்க வந்து எவ்வளவு விஷம பிரச்சாரம் பண்ண எந்த ஒரு ஊடகமும் இன்னைக்கு மிட்டே வெளியிட்டிருக்கக்கூடிய மறுப்பு செய்தியும் தவறான செய்தின்ற விஷயத்தை பத்தியும் யாரும் பேசாம இங்க அமைதியா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாருக்குமே பாஜக ஜெயிச்சிச்சின்னு சொன்னாக்கா அது தேர்தல் வாக்குப்பதிவு எந்திரங்களை ஹேக் பண்ணி ஜெயிச்சது, இவங்களுக்கு வேண்டிய கட்சிகள் ஜெயிச்சிச்சின்னு சொன்னா அது வந்து பாசிசத்துக்கு எதிராக மக்கள் வாக்களிக்கிறதுன்றதை இவங்க சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரு நெட்வொர்க்கோ அஜெண்டாவோட தான் இவங்க விஷம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்றதுக்கு இதுதான் சாட்சியம். இந்த மாதிரியான தொடர்ச்சியான விவாதங்கள், ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து இருந்துட்டு இருந்த நேரத்துல 2017லயே தேர்தல் ஆணையத்திலிருந்து இங்க இருக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்குமே ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அந்த தேர்தல் வாக்குப்பதிவு மின்னணு எந்திரத்தின் செயல்பாடுகள் பேர்ல அவநம்பிக்கை இருந்தா நீங்க ஒரு குழுவா வாங்க, நீங்க வந்து அதை வந்து நிரூபிச்சு காமிங்க, அதை ஹேக் பண்ண முடியணும், இல்லை அதோடைய செயல்பாடுகள் பத்தியும் நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னு சொன்னா நீங்க கொடுக்கக்கூடிய புகார்கள் ஆலோசனை அடிப்படையில நாங்க மேல் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கட்சிக்காரங்களும் போய் அந்த குற்றச்சாட்டையும் கொடுக்கல, ஆலோசனைகள் புகார்கள் அப்படின்ற மாதிரி எந்த விஷயத்தையுமே அப்ப அவங்க எதுவுமே செய்யல, அமைதியா இருந்துட்டாங்க. ஆனா இப்போ வரைக்கும் எங்கெல்லாம் இப்பெல்லாம் பிஜேபி ஜெயிக்குதோ அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னா இது எப்படிப்பட்ட ஒரு திட்டமிட்ட விஷம பிரச்சாரம் அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த தேர்தல் எந்திரங்களை வந்து ஹேக் பண்ணி தான் பாஜக ஜெயிக்குதுன்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய 2024 திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் 40 தொகுதியும் ஜெயிச்சேன்னு சொல்லி பெருமை பேசுறாங்க. 2019லயும் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. 2014லயும் அதிமுக தான் ஜெயிச்சிருக்கு. ஒரு தடவை கூட இங்க பிஜேபியோ அதோட கூட்டணியோ ஜெயிச்சதே இல்லை. அப்போ அதே ஹேக்கிங் தான் இங்கேயும் நடந்துட்டு இருந்தது, இவங்களும் இப்படிதான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா? அதை ஏன் எந்த ஒரு ஊடகவாதியும் மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிற ஒருத்தரும் அதை கேள்வி கேட்கலன்னு சொன்னா, அப்ப இவங்களுக்கு வேண்டியவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னும் போது வாக்குப்பதிவு எந்திரம் நம்பகத்தன்மையா இருக்கு. பாஜக ஜெயிக்குதுன்னும் போது மட்டும்தான் வாக்குப்பதிவு எந்திரம் வந்து கேள்விக்குறியாகுதுன்னா இது எப்படிப்பட்ட ஊடக தர்மம், இது எப்படிப்பட்ட மக்களாட்சி ஜனநாயகம் அப்படிங்கிறத மக்கள் யோசிச்சு பார்த்து புரிஞ்சுக்கணும். இந்த விவாதங்கள் அடிப்படையில தான் நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி இல்லைன்னு சொன்னா அந்த தேர்தல் வாக்குப்பதிவு எந்திரத்திலிருந்து தேர்தல் கமிஷனுடைய செயல்பாடுகள் வரைக்கும் எல்லாமே பாரபட்சமா இருக்குன்ற மாதிரி குடியரசுத் தலைவர்கிட்ட புகார் கொடுக்கணும். அதுக்கு தயாரா எல்லாரும் வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் தில்லியில தங்கி இருக்கிற மாதிரி வாங்க அப்படின்னு தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு ஒரு சில நாட்கள் முன்னாடி காங்கிரஸோட தலைமையிலிருந்து சுற்றறிக்கை போனதா நம்ம செய்திகள்ல பார்த்தோம். ஆனா தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் அவங்க எதிர்பார்க்காத ஒரு டபுள் டிஜிட்ல அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்ன உடனே, பாஜகவுக்கும் பெரும்பான்மை இல்லைன்ன உடனே இந்த நேரத்தில் போய் நம்ம இதை பத்தி பேசணும்னா அது நமக்கு எதிராகவே திரும்பும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அமைதியாயிட்டு பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லைன்றது ஏன் நாங்கள் கொண்டாடிக்கிறோம்ப்பா, எங்களுக்கு அந்த சந்தோஷமே போதும்னு அவங்க எல்லாருமே காணாம போயிட்டாங்க. ஆனா இவ்வளவு நாட்கள் வந்து தேர்தல் கமிஷனை பத்தி பேசிட்டு இருந்தவங்க இப்ப வந்து திருவாளர் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த வாக்குப்பதிவு எந்திரம் மின்னணு எந்திரம்ன்றது ஒரு கருப்பு பெட்டி மாதிரி இருக்கு, அதோடைய செயல்பாடுகள் நம்பகத்தன்மை அதை பத்தின எந்த ஒரு நடவடிக்கை பத்தியும் யாருக்குமே வெளிப்படையா தெரியல, எல்லாமே மர்மமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சிருக்காரு. ஆனா அந்த மர்மமான பெட்டி அடிப்படையில தான் இன்னைக்கு காங்கிரஸ்க்கு 99 சீட்டு கிடைச்சிருக்கு, புள்ளி வச்ச கூட்டணியில 23 கட்சிகளுக்கு சேர்ந்து இவ்வளவு தொகுதிகள் கிடைச்சிருக்கு அப்படின்றத பத்தி இங்க யாரும் கேள்வி எழுப்பல. அந்த மர்மமான பெட்டி தான் வந்து ராகுல் காந்தியை வந்து 2014 அமேதியில ஜெயிக்க வச்சது, 2019 வயநாடுல ஜெயிக்க வச்சது, இப்ப வந்து ரேபரேலி வயநாடுன்ற 2 தொகுதியிலையும் 2024 ஜெயிக்க வச்சிருக்கேன். அதுவும் இப்படிப்பட்ட மர்மமான வெற்றி தானான்றதை பத்தி யாரும் கேள்வி கேட்கல. ஆனா இவங்க தேர்தலுக்கு முன்னாடி புள்ளி வச்ச கூட்டணி சார்பா கட்டாக்கட் கட்டாக்கட்னு சொல்லி மாசத்துக்கு 8,500 ரூபாய், வருஷத்துக்கு 1,02,000 தரோம்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்து பெண்கள் கிட்ட வாக்கு கேட்டாங்க பாருங்க. அந்த விவகாரம் வந்து தேர்தல் முடிவுகள் வந்த மறுநாள் வெடிச்சு கிளம்பி வாக்களிச்ச மக்கள் வந்து அவங்க கொடுத்த அந்த ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு போய் எங்களுக்கு சொன்னபடி பணத்தை கொடுங்கன்னு காங்கிரஸுடைய அலுவலகங்கள்லையும் புள்ளி வச்ச கூட்டணி சார்பா வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணக்கூடிய செய்திகள் ஆதாரங்களோட வெளிவந்துட்டு இருக்கு. அவங்க கொடுத்த அந்த பத்திரங்களையும் அவங்க காமிக்கிறாங்க. இதை கொடுத்து தான் எங்களை வந்து ஓட்டு போட சொல்லி கேட்டாங்க. இது வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட அடிப்படையில் இது தவறானது, இந்த வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லி காங்கிரஸுடைய 99 தொகுதியில வந்த வெற்றியையும் புள்ளி வச்ச கூட்டணியில கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றியையும் எதிர்த்து வழக்கு பதியறதுக்கு ஆதாரங்களோட குடியரசுத் தலைவர்கிட்டையும் தேர்தல் கமிஷனையும் அணுகிறதுக்கான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதை எதையுமே பேசாத ஊடகங்கள், இது எதையுமே பேசாத ராகுல் காந்தி வந்து திரும்ப திரும்ப அந்த வாக்குப்பதிவு எந்திரத்தை மட்டும் பேசுறாங்கன்னா, அப்ப இவங்க ஜெயிச்சா மட்டுமே இங்க எல்லாம் சரியா இருக்குன்னு ஒத்துக்குவோம், பிஜேபி ஜெயிச்சதுன்னா எதுவுமே சரியா இல்லைன்னு தான் பேசுவோம்னா இது எப்படிப்பட்ட வன்மம்? இந்த ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் பிஜேபி RSS பத்தி பேசிட்டு போய் கோர்ட்ல குட்டுப்பட்டு மன்னிப்பு கேட்டார் இல்லையா, அதே வரிசையிலே இப்போ அவங்க ஆதரிச்ச பாவத்துக்கு அந்த ஊடகங்களும் இனி மன்னிப்பு கேட்க தயாராகணும் போல. அதுதான் கர்மா.